மீன் குழம்பு சொல்ல போகிறேன். இதை பண்ணுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. தனியா ஒரு 2 ஸ்பூன் போடுறோம். மிளகா போட்டுக்கிறோம். அதை வதக்கிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு 3/4 ஸ்பூனு, அடுத்த தக்காளி ஒரு அரை போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ தேங்காய் ஒரு பத்தை போட்டு தண்ணி விட்டு மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பரட்டு பட்டிட்டு கொஞ்சோண்டு புளியை போட்டு ஊற வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் ஒன்றும் பாதியாக அரைச்சிட்டு வந்துடலாம். 6 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு 3/4 ஸ்பூன் போட்டு 5 பல் பூண்டு, மாடி தோட்டத்தில் கருவேப்பிலை பிஞ்சு, வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன், பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் 15, எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். பெரிய சைஸ் தக்காளி 2 போட்டுக்கோங்க. உப்பு போட்டு சுருளை வதக்கிக்கலாம். இதையும் இந்த வெங்காயத்தை போட்டு பச்சை வாசனை செய்ய வந்து வதக்கிக்கலாம். வச்சு வச்ச விழுத போடுறோம். 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போடுறோம். அரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றுறோம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். சங்கரா மீன் ஒரு அரை கிலோ இருக்கும், அதை போடுறேங்க. நல்லா கொதிக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். ஆனால் சங்கரா மீன் குழம்பு ரெடிங்க.